படத்தினுடைய தயாரிப்பாளர் மற்றும் நாயகன் அவர்களுக்கு நமது மனோஜ்குமார் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்தார்கள். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கு இயக்குனர் சரவண சுப்பையா அவர்கள் பொன்னாடை போர்த்தார்கள். படத்தினுடைய இசையமைப்பாளருக்கு இயக்குனர் ரவிமரியா அவர்கள் பொன்னாடை போர்த்தார்கள். படத்தினுடைய இணை செயலர் முத்துவடுகு அவர்கள் பொன்னாடை போர்த்தார்கள். படத்தினுடைய உதவி இயக்குநர்களுக்கு ரமேஷ் பிரபாகர் அவர்கள் பொன்னாடை போர்த்தார்கள். மற்றும் மற்றும் உதவி இயக்குனர் அவர்களுக்கு அசோக் குமார் அவர்கள் மேடை பொன்னாடை போர்த்தார். அசோக் அண்ணாமலை போ இல்ல அசோக் அண்ணாமலை அவர்கள் பொன்னாடை போர்த்தார்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சங்க உறுப்பினர்களையும் ஒரு ஒட்டுமொத்தமா இந்த படம் போடும்போது தான் ஒவ்வொரு சந்திக்கிறோம். அதுக்காக நம்ம சங்க உறுப்பினர்களையும் இந்த மாதிரி படம் போடும்போது உங்களை வந்து சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கான ஏற்பாடுகள் செய்த நம்முடைய சங்க நிர்வாகத்துக்கு முதல்ல நன்றி சொல்றேன். படத்தை பொறுத்தவரையில நாகராஜ் கருப்பையா சிறப்பான அறந்தாங்கி, உங்களுக்கு ஒரு அறந்தாங்கி தீயத்தூர் ஒரு டைலாக், அழகான டைலாக் வச்சிருக்காரு. இது ஊர் இல்ல இது வேறு அப்படின்ற ஒரு டைலாக் அர்த்தமே என்னன்னா, இது ஊர் இல்ல இது வேறு. இந்த பாக்கி வச்சு சொன்ன வார்த்தைக்கு அர்த்தமா அது அறந்தாங்கி உங்க ஊர் இல்ல உங்க வேறு தீயத்தூர். அதை அழகா உங்க இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கீங்க. இன்னொன்னு உறவுகளை பத்தி அழகா சொல்லியிருந்தீங்க. சிறப்பா இந்த காலத்துல சொந்த பந்தங்கள் இல்லாம உறவுகள் யாருன்னு தெரியாம சித்தப்பன் பெரியப்பங்கிறது உறவு இப்ப யாருக்கும் தெரியாது. அது பழையபடிக்கும் பழைய இயக்குநர்கள் பீம் சிங் சாரும் சரி, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சாரு, அவங்க படங்கள்ல உறவுகள் சொல்லியிருப்பாங்க. அதுவே இன்னைக்கு வந்து பாக்குறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அடுத்த காலகட்டத்தில் வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு உங்க படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி எப்படி இருக்கணும், உறவு எப்படி விட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை, தரமான படத்தை கொடுத்துருக்கீங்க. அது உண்மையிலே மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம், நேற்று இந்த படத்தினுடைய விளம்பரம் தந்தியில பார்த்த உடனே, அதாவது விரைவில் முதல்ல போட்டாங்க, அப்புறம் விரைவில் ஆஹ் என்று முதல்ல போட்ட உடனே இந்த படம் பார்க்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த குடும்பத்தோட இந்த ஒரு ஸ்டில் வந்து ஒரு நேட்டிவிட்டி கலாச்சாரத்துல நிச்சயமா உறவுகளை சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கும், எப்படியா பார்க்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிருந்தேன். ரிலீஸ் ஆகி நேற்று ஈவினிங் வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் முடிச்சுட்டு வந்ததுமே நான் நேற்று ஈவினிங் ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணி தேட்டரில் பேப்பர் எடுத்து பார்த்து எந்தெந்த தேட்டரில் போகுதுன்னு ஃபோன் பண்ணுறேன். பைலாச தேட்டர் கேட்டா இல்லை சார் போடல, பேப்பரில் போட்டிருக்கீங்க, இல்லைங்க உங்க படம் அங்கே போடல. ஐநாக்ஸில் கேட்குறேன், இல்லை சார் போடல. காசி டாக்கிஸ் கேட்குறேன், இல்லை சார் படம் போடல. உங்க இதுல இல்லை சார் அக்ரிமெண்ட்லாம் போட்டோம் தேட்டர் போடல, எங்க சூழ்நிலை போட முடியல. என்னையா உங்களுக்கு அப்படி சூழ்நிலை? ஒரு படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி பேப்பர்ல போட்டாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு. அந்தந்த தேட்டருக்காரன் வேற வேற படத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு படத்துக்கு தேட்டர் கொடுக்காம இருந்தாங்கன்னா என்ன மாதிரி பார்க்கணும்னு விருப்பப்பட்டவங்க தேட்டர் போய் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மொனாப்பொலி எங்க மா மாறுதோ என்ன தெரியல. இப்படி ஒரு படைப்பை கொண்டு வந்து சேர்த்ததை அந்த போய் தேட்டர்ல போய் பார்க்க வைக்கிறதுக்குன்னா ஆடியன்ஸ் பார்க்க ரெடியா இருக்காங்க. என்ன மாதிரி ஆடியன்ஸ் நிறைய பார்க்க ரெடி இருப்பாங்க, ஆனா தேட்டர்ல படமே இல்லாம இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிச்சயமா மாறணும். அதுக்கு நான் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் நான் மெம்பரா இருக்கேன், இயக்குனர் சங்கத்திலையும் மெம்பரா இருக்கேன். நிச்சயமா அடுத்த பொதுக்குழுல செயற்குழுல இதை பத்தி பேசி முடிவெடுத்து இந்த மாதிரி இயக்குநர்களுடைய எண்ணம் வெளிப்படுறதுக்கு, இந்த படம் ஓடுறதுக்கோ நல்ல தேட்டர்கள் கொடுக்க அதுக்கு என்ன காரணம் என்னங்கிறது போட்டு, ஏன்னா நிச்சயமாக நல்ல உணர்வுகள் உள்ள படங்களை வந்து நல்ல தேட்டர் கொடுக்காம ஒரு ஷோ கொடுக்குறேன், ரெண்டு ஷோ கொடுக்குறேன், ஒன்பது மணிக்கு ஷோ கொடுக்குறேன், இல்ல தேட்டர்லயே போடல அப்படின்ற ஒரு மிக வருத்தமான சூழ்நிலை இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி இருந்துட்டு இருக்கு. இது மாறணும். மாறதுக்கான முயற்சி இல்லை, நானும் ஒரு இதா வருவேன் நிச்சயமாக. மனவேதனைன்னு சொன்னது நாகராஜ் நைட் போன் பண்ணாரு. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், உங்க படம் பார்க்கணுங்க எந்த தேட்டர்னு தெரியுது. மனசு கஷ்டமா இருந்தது. இல்ல சார் நாளைக்கு இங்க போடுறோம் வாங்கன்னு. ஏன்னா ஒரு உழைப்பு, ஒரு இயக்குனருடைய உழைப்பு, அவர் எப்படி எப்படியா கொண்டு வந்து ஒரு உறவு சம்பந்தப்பட்ட அழகான அற்புதமான படத்தை பிரசன்ட் பண்ணிருக்காரு. அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தேட்டர் கிடைக்கல. இந்த நிலை மாறணும். இதுக்கான விஷயத்த நிச்சயமாக தயாரிப்பாளர் சங்கத்திலையும் மற்றத்தையும் பேசி அடுத்த வர்ற படங்கள், அடுத்து நம்ம இயக்குநருடைய படம் சிறப்பா வெளியிடுறதுக்கான முயற்சியும் எடுப்பேன். நிச்சயமா இந்த படத்தை தந்த இயக்குனர் அறந்தாங்கி நாகராஜ் கருப்பை அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம ஹீரோ அழகா ரொம்ப நிதானமா அதிகமா அழைக்காம ஒரு புது படத்துல ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. கேமராமேன் அதே மாதிரி அழகா சிறப்பா பண்ணியிருக்காரு.
எல்லாருமே அனைத்து டெக்னீஷியன் நல்லா பண்ணியிருக்கீங்க. என்ன உங்களை கொண்டு போய் கரெக்டா சேர்க்காம விட்டுருக்காங்க. ஆனா இதை தாண்டி நான் ஒண்ணு நேற்று இந்த தேட்டர்ல இல்லைன்னு சொல்லி தேனிக்கு ஃபோன் பண்ணேன். தேனியில வெற்றி காம்ப்ளெக்ஸ் அதுக்கு ஃபோன் பண்ணேன். என்ன சார் உங்க தேட்டர்ல அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னாங்க. சார் சனிக்கிழமை ரெண்டு ஷோ ஃபுல் ஆச்சு, ஞாயிற்றுக்கிழமை மூணு ஷோ ஃபுல் ஆச்சுன்னா அங்கேயே சந்தோஷமா இருந்தது. இதை தாண்டி உங்க இல்லைன்னாங்க பிஎன்சில இந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. நீங்க தேட்டர் கொடுக்காட்டீங்க ஓடுற படங்க இடங்கள்ல வந்து பெருசா போயிட்டு இருக்கு. திங்கக்கிழமை கூட ரெண்டு ஷோ ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. தேனியில வெற்றி தேட்டர்ல ரெண்டு ஷோ ஃபுல் ஆயிடுச்சு. அதே மாதிரி மத்த நான் அந்த ஒரு தேட்டர் மட்டும் தான் விசாரிச்சேன். மத்த பிஎன்சில நல்ல மிகப்பெரிய வெற்றியை செஞ்சுட்டு இருக்கு. அந்த வெற்றி விரைவில் நல்ல செய்தியோட உங்களுக்கு அடுத்த படம் கிடைக்கணும். அடுத்த படத்தை வேகமா எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க எங்க சங்கத்தோட பார்க்கணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
Congratulate the entire team, especially Nagaraj Karuppiah sir. You done a very good job. ரொம்ப ஹியூமன் எமோஷனல்ஸ் ரொம்ப அழகா கண்ணில் தண்ணி வர அளவுக்கு பண்ணிட்டீங்க. மாயாண்டி குடும்பத்தார் படத்தினுடைய இயக்குனர் ராசு மதுரவனுடைய ஒரிஜினல் பேர் கருப்பையா. ஆமா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. நான் அண்ணன்ட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு பசும்பொன் பாக்குறப்ப நமக்குள்ள என்ன ஒரு ஃபீலிங் வந்தது, அந்த அவரோட ராமராஜன் படம் மனசுக்கு ஏத்த மகாராசா, அந்த மாதிரி படங்கள்ல பார்த்து பார்த்திருக்கோம். பட் இது வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது வந்து நாலு அஞ்சு இடத்துல வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. அவர் இவர் பேசுவார்ல, ஃபர்ஸ்ட் டைம் பேசுவார்ல, அந்த பங்க இல்ல இல்ல அண்ணன் அண்ணனோட தம்பி, இவங்க சித்தப்பா பையன்ட்ட, அவன் அவன் நீ எனக்கு தம்பினா அவன் எனக்கு அண்ணன் சொ- அந்த இடமே வந்து கண் கலங்க வச்சிருச்சு. ஆஹா, படம் வந்து வேற ரேஞ்சில் போகுது அப்படின்றது. செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபே ரொம்ப டெப்தா இருக்கு. லவ் போர்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப ரியாலிட்டியா இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் வந்து அந்த டைட்டில வந்து அவ்வளவு அழகா நியாயப்படுத்திருக்கீங்க. அந்த வீராயி அந்த குடும்பத்திலேருந்து வந்த மூணு ஜீன்ஸ், அவங்களுக்கு பிறந்த அந்த பிள்ளைங்க, கடைசியில பேர பிள்ளைங்க காலத்துல அவங்க ஒன்னா சேர்றாங்க அப்படின்னு. இன்னைக்கு இந்த உறுப்பினர்களுடைய மனநிலை இந்த படத்தை பார்த்துட்டு என்னவாக இருக்கிறதோ அதையே நானும் பிரதிபலிக்கிறேன். உங்க டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நான் தயாரிப்பாளராக இங்க வரல, உங்க குடும்பத்துல ஒருத்தன் நான் வந்து நிக்கிறேன். ஆஹ் எனக்கு வந்து நடிக்கணும்னு தான் ரொம்ப ஆசை, தயாரிப்பாளர் ஆகணும் அப்படிங்கிறத இது இல்லை. உங்க குடும்பத்துல சேர்ந்துருக்கேன். அதனால குடும்பத்துல ஒருத்தனா இருக்கேன். ஆமா, thank you sir. எல்லாத்துக்கும் உங்க ஆதரவும் சப்போர்ட் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். Thank you.
பார்த்து வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் எங்களோட எங்களால முடிஞ்ச உழைப்பு போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல படைப்பு கொடுத்துருக்கோம்னு நம்புறோம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு. எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you so much. வாழ்த்துனது.
என் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல் நன்றி.
இந்த வீராய் மக்களுக்கு முதுகலமா இருந்து இந்த கதையை சொன்னதுலேருந்து ஊக்கப்படுத்தி எங்க அத்தனை பேருக்கும் இது சரியா வரணும் அப்படிங்கிறது நம்பிக்கை கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளரும் நாயகனுமான சுரேஷ் நந்தா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஒரு கதை, இந்த கதை நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். நிறைய தயாரிப்பாளர்கிட்ட போகும்போது கதை நல்லா இருக்கு, ஆனா வந்து ஹீரோ மெட்டீரியல் இல்லை அப்படின்னாங்க. எனக்கு இந்த கதையில வந்து ஹெவி ஹீரோயிசம் செகண்ட் ஹாஃப்ல ஏற்ற எனக்கு பிடிக்கல. ஏன்னா இந்த கதையை அந்த அதோட இயல்போட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்போ நான் சுரேஷ் சுரேஷ் நந்தாட்ட சொல்லும்போது, சார் இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு, இந்த கதைக்கு கதைக்குள்ள ஒரு கேரக்டர் நான் இருந்தா போதும், இந்த கதையில நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து அவர் சினிமா மேல ஒரு கதைகள் மேல அவர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு நான் உணர்ந்தேன். அந்த நிமிஷத்துல இருந்து தான் இந்த படம் ஆரம்பிச்சது. ஒரு நம்ம என்னன்னா கதை, நம்ம நல்ல கதைகளை எடுத்துடலாம், அதை கொண்டு போய் சரியா சேர்க்கிற ஒரு தயாரிப்பாளர் வேணும். இந்த மேடைக்கு நான் வர்றதுக்கு இந்த இந்த விமர்சனமும் இந்த பாராட்டும் எனக்கு கிடைக்கிறதுக்கு இருபது வருஷம் இருக்கு. அந்த வழிகை தான் இந்த படம் நான் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்துச்சு. என் முதல் படம் எனக்கு சரியா அமையல. ரெண்டாவது படம் வந்து அப்படி ஆயிடக்கூடாது, ரொம்ப கரெக்டா ஒரு படம் பண்ணிடுறோம் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கு எல்லாரும் கொடுத்த பாராட்டும் நம்பிக்கையும் எனக்கு இன்னும் நல்ல சினிமாவை செய்யணும், அந்த மண் சார்ந்த கதைகள் நிறைய பண்ணணும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்கு. இங்க இருக்கிற நிறைய பேர் என்னோட நண்பர்கள், இதுல பாதி பேர் எனக்கு ரொம்ப பழக்கம் உள்ளவங்க. நம்ம குடும்பத்துல இருந்து வெளியில என்ன நிறைய பேர் இந்த படத்தை பத்தி சொன்னாலும் நம்ம குடும்பத்துல இருந்து நமக்கு கிடைக்கிற பாராட்டு இருக்குல்ல, அது வந்து அதுக்கு அளவே கிடையாது. அது மாதிரி உங்களுடைய உங்க உங்க கூட உங்ககிட்ட இருந்து வர்ற பாராட்டுகள் எனக்கு பெரிய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுத்துருக்கு. வந்திருந்து இந்த படத்தை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவினர் சார்பாக நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.